விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னா செம்பேன் தான். அது வந்து பார்த்திங்கன்னா செம்பேன் அப்படின்னாவே குச்சி அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியும். அதை தவிர்த்து எல்லா பயிர்களையுமே பரவிக்கிட்டு இருக்கக்கூடியது செம்பேன். ஏன் அப்படின்னா இந்த கிளைமேட்டு தான் ஒரு காரணம். ஸோ இதற்கு வந்து என்ன மருந்து அடிக்கணும், எந்த மருந்து அடித்தா நல்லாயிருக்கும், எந்த மருந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு, எந்த மருந்து விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க, என்ன டோசேஜ், எது கூட கலந்து அடிக்கணும், எது கூட கலந்து அடிக்கக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையும் கம்ப்ளீட்டடாக நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு தெரிய வரும் இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணலாம், பண்ணால் நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்னா இந்த செம்பேன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எது மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னா மைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Red mites, yellow mites, red yellow mites அப்படிம்பாங்க, இல்லை பிளாக் mites அப்படிம்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்பேன் கூட சேர்ந்தது தான். ப்ளஸ் இந்த செம்பேன் கூடயே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைப்பூச்சிகள் இது மாதிரியான விஷயங்களும் கூட பறக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதனுடைய இனப்பெருக்கி விதங்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். முக்கியமான விஷயம், தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னா அந்த டைம்லையும் அந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ஹாட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வெயில் செம்ம போடு போட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ நம்ம வந்து இப்போ செம்பேனுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த மாடல்லையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பயிர்களுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகும் அப்படின்னா நுண்ணூட்டம் பற்றாக்குறையினால் பார்த்திங்கன்னா nutrient deficiency, fertiliser deficiency, nutrient deficiency இதனாலேயும் அதுமாரி மாறுமே. சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன்னால கூட இந்த பிரச்சனை வரும், பாஸ்பரஸால் கூட இலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் மாறுமே அப்படிங்கலாம். கரெக்டு தான். இலையோட முன்பகுதிகள் எல்லோ கலரில் இருந்து பின்பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலராக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மாற சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய இனிஷியல் ஸ்டேஜ், செம்பேனுக்கான இனிஷியல் ஸ்டேஜாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மழை பெய்யும் போதோ இல்லை மற்ற டைம்லேயோ வந்து ஸ்ப்ரெட் ஆகுமா அப்படின்னா கிடையாது. அதிகப்படியான வெயில் அண்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை காரணத்தினால இது வந்து பார்த்திங்கன்னா போகும். இதோடைய மேஜரான கிராப்ஸ் எந்த பயிர்கள் அதிகமாக பாதிக்கும் அப்படின்னா காய்கறி பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அதிகமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதை தவிர அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம குச்சிகள், தென்னைகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதோட பாதிப்புகள் இருக்கும். ஓகேங்களா? இதோட லைஃப் சைக்கிள் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டையாக இருக்கும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லார்வாவாக மாறும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட் அப்படின்னு சொல்லி மாறும், அதுக்கப்புறம் இனப்பெருக்க முறைக்கு போகும். அதாவது பார்த்திங்கன்னா எக்குன்னா முட்டை, முட்டையிலேருந்து லைட்டாக சின்னோண்டு புழுவமாக இருக்கு இல்லையா, லார்வா புழுன்னு சொல்லுவாங்க, லைட்டாக ஊர்ந்து ஊர்ந்து போகும், அது மாதிரி இது. அதற்கப்புறம் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய புழு அப்படின்னு சொல்லி ஸ்டேஜஸ் மாறி மாறி போய் கடைசி இனப்பெருக்க முறைகளுக்கு போய் இனப்பெருக்கமாகி எகைன் முட்டையிலிருந்து வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோடைய லைஃப் சைக்கிள். இப்போ இதை கட்டுப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி போனால் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரு 4-5 மருந்துகள் பேர் சொல்லுவாங்க. இதில் நானும் ஒரு 4-5 மருந்து தான் சொல்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இதில் எது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த விவசாயிகள் எந்த ஒரு மருந்தை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ oberon அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா அதிகமான விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட டெக்னிக்கல் நேம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்பைரோமிசன் 22 SC அப்படிங்கிறதா இதோடைய டெக்னிக்கல் நேமு. இது வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமிக் ப்ளஸ் கான்டாக்ட் ரெண்டுமே. சிஸ்டமிக் அப்படின்னா ஊடுருவி பாயிறது, கான்டாக்ட் அப்படின்னா மேலே பட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா சாவடிச்சிடுறது. ஓகேங்களா? ஸோ இந்த oberon அப்படிங்கிற இது வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமிக்ஸ் ப்ளஸ் கான்டாக்ட் ரெண்டுலேயும் வரதுனால ஊடுருவியும் போயும் மேலே பட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா போயிடும். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா மைட்ஸ்க்கும் சரி ஒயிட் ஃப்ளைஸ்க்கும், அதாவது பார்த்திங்கன்னா அந்த செம்பேனுக்கும் சரி, இந்த பூச்சிகள் இருக்கு இல்லையா, வெள்ளை பூச்சி, இந்த பூச்சிகளாக இருக்கு இல்லையா, இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கேட்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டேஜஸ் பார்த்திங்கன்னா முட்டையில் இருந்து ஃபைனல் அடல்ட்ரேஷன் நடக்கிற வரைக்கும், பார்த்திங்கன்னா முட்டையில் இருந்து இனவிருத்தி நடந்து வருது இல்லையா, அது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பூச்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா கொன்னுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எக் பெனட்ரேஷன் இருக்கு இல்லையா, அதாவது பார்த்திங்கன்னா முட்டை வெடிச்சு தானே புழுக்கள்லாம் வெளியே வரும், அப்படி நடக்கக்கூடிய எக் பெனட்ரேஷனை நடைபெறாத கண்ட்ரோல் பண்ணிவிடும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா 5 to 10 days வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கணும். நம்ம அடித்த உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிருமா அப்படின்னா கிடையாது. கான்டாக்ட் மோடில் இருக்கக்கூடியது உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த சிஸ்டமிக் மோடில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்ய 5 to 10 நாட்கள் ஆகும் அப்படிங்கிறாங்க. இதோடைய ரேட்டு 200 ml இதோடைய ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1000 ரூபா வருது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 to 3 ml அப்படின்னா நம்ம 10-12 லிட்டர் தண்ணி அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா 25 ml போடலாம். அதுவே நம்ம 5 லிட்டர் தண்ணிக்கு போகிறோம் அப்படின்னா 30 to 32 ml போட்டோம் அப்படின்னா பக்காவான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா omite அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒமிட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் நிறையா பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மருந்து, அந்த காஸ்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 500-600 ரூபாயிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மருந்து அடித்து முடிச்சிடலாம் இதில். ஓகேங்களா? இதோட டெக்னிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொபோகேட்டிங் 57% EC அப்படிங்கிறது இதோட டெக்னிக்கல். இது வந்து பார்த்திங்கன்னா ஏர் அப்சர்வேஷன் மெத்தட் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? காற்று மூலியமாக போனாலே போதும், அது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீடிங் ஆக்டிவிட்டீஸை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிடும். இப்போ இதெல்லாம் ஓகே, எக்கில் இருந்து நீ வந்து தலை வரைக்கும் வர எல்லாத்தையும் கொல்ற அப்படிங்கிறது ஓகே, அதை சாப்பிட்ற வேலைகளை நிறுத்தணும் இல்லையா? ஸோ அந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டாப் பண்ணிடும் அப்படிங்கிறாங்க. ரெஸ்பெக்டரி சிஸ்டம்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா மூச்சு விடுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மூச்சு விடுறதுலேருந்து செரிமானம் வரைக்கும் எல்லாத்தையுமே இது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான விவசாயிகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது வந்து அவைலபிளாக இருக்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, FOSTER. ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் வந்து CY சைக்ளோஃபோமினியா அப்படின்னு சொல்கிறாங்க. 20% SL இது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ரெட் ஸ்பைடர் அப்படின்னு சொல்லுவாங்க, red mite அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இதை கண்ட்ரோல் பண்ணால், மற்றதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுமா அப்படின்னா கிடையாது. ஓகே, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எக்கு, லார்வா, நைட், அதாவது பார்த்திங்கன்னா முட்டையிடுறதுலேருந்து அடல்ட்ரேஷன் ஸ்டேஜ் வரைக்கும்.
சடனாக நடுவில் கொஞ்சம் வேலையாயிடுச்சு, அதனால் பேசலை. ஓகே, ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா kunoichi சைனோப்ரோஃபென் 30 EC அப்படிங்கிற இந்த மருந்து தான். 30 EC தானே? ஓகே, 30 EC தான். ஸோ இந்த மருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக சொல்லக்கூடியது. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா டேங்க்குக்கு 2 to 3 ml பயன்படுத்தினாலே வந்து, சாரி, ஒரு லிட்டருக்கு 2 to 3 ml அப்படிங்கிறப்ப 20 லிட்டர் தண்ணினா 20 ml and 5 litre அப்படின்னு சொல்லி போகிறப்ப 30 to 32 ml நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா ஒரு பக்காவான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அடித்த 48 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் தரக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மருந்தை சொல்லலாம். சைடில் சவுண்டு வருதா? வெயில் காலம் ஆகிடுச்சு, ஃபேன் போட்டு தான் ஆகணும். ஓகேவா? ஓகே, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடித்த 48 மணி நேரத்தில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டொமச் அண்ட் கான்டாக்டாக பார்த்திங்கன்னா கான்டாக்ட் மூலிமா ஸ்ப்ரெட் ஆகி அது மூலயமா வயிற்றுக்குள்ளே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கான்டாக்ட் அப்படின்னா மேலே பட்டால் இறந்து போயிடுங்கிறது ஒன்று. மேலே பட்டவொடனே மழை பெஞ்சிருச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா இறக்காத போயிடும். ஸோ அதில் சாப்பிட்ருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஸ்டொமச்சை வவுத்துல போயிட்டு செரிமானம் செய்யக்கூடாத, இல்லை அடுத்து தீனி சாப்பிட விடாத வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வயிறு வெடித்து செத்து போயிடுறது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டொமச் அண்ட் கான்டாக்ட். இதில் இப்போ என்னோடய ப்ரிஃபரன்ஸ் பார்த்திங்கன்னா இது பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பேயர் கம்பெனியில் வரக்கூடிய oberon அது வந்து சொல்லுவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா kunoichi KOKUNOICHI இந்த கெமிக்கல் சொல்லுவேன். இல்லைப்பா அப்படின்னா omite. இது வந்து பார்த்திங்கன்னா omite வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தக்கூடியது. இந்த ஓப்ரானும் அந்த கோன்ச்சி இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். 1000 ரூபாயிலேருந்து 1100 ரூபா வரைக்கும் வந்து இருக்கும். அண்ட் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமிக்கில் வேலை செய்யுது. ப்ளஸ் சரி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்டில் வேலை செய்யுது. ஓகேங்களா? மேலே படுற எல்லாமே செத்து போயிடும். அது வந்து சிஸ்டமிக்காக வேலை செய்யும். oberon வந்து சிஸ்டமிக் ஊடுருவியும் பாஞ்சு அடுத்த பக்கம் இலையோட அடுத்த பகுதி வரைக்கும் போய் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இதுக்கு வருது oberon. ஆனால் குவான்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டொமக் கான்டாக்டில் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? சரிடா, இதெல்லாம் ஓகே. இது கூட எதுக்குடா நீங்கள் வந்து சல்ஃபரை மிக்ஸ் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். ஸோ சல்ஃபர் மிக்சிங்கான முக்கியமான ரீசன் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ சல்ஃபர் மிக்சிங் இந்த ஒரு டிசீஸ்லாம் அட்டாக் ஆகிருக்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சிகளோ மற்ற விஷயங்களோ வந்து போதுமான அளவில் இருக்காது. ஸோ அதற்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சல்ஃபர் யூஸ் பண்ணுறோம். இந்த சல்ஃபர் நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைகள் எரிஞ்சு போகிறதோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாது. அதனால் நீங்கள் கிளியராக அடிக்கலாம். டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 75லேருந்து 100 கிராம் வரைக்கும் நீங்கள் போட்டு அடிச்சிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து சாம்பல் நோய் வர பயிர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடித்தோம் அப்படின்னா ரிசல்ட் நல்லாவே இருக்கும். வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.